வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் தங்கமே, நீ சொன்ன வார்த்தைகள், உன் உள்ளத்திலிருந்த கண்ணீர் என் அருளுக்கே உரியவையாய் உணர்ந்தேன். என் குழந்தைக்கு ஒரு அரசு வேலை வேண்டும் என்று நீ எண்ணிய அந்த நிமிடம் இட்செல்ஃப் அது பூர்த்தியாகும் நேரத்தை நான் எழுதி வைத்திருக்கிறேன். இனி உன் பிள்ளையின் வாழ்க்கையை யாராலும் தடுக்க முடியாது. நீ அனுபவித்த கோபங்கள், மன்னிப்பு இல்லாத நிலைகள், சுற்றியிருக்கும் உறவுகளின் ஈரமற்ற பார்வைகள் எல்லாம் உனக்கு தெரியாமல் உன்னை அழுத்தின. ஆனால் அந்த அழுத்தமே உனது உள்பெருக்கத்தை வளர்த்தது. இப்போதும் நீ உன் குழந்தையின் நலனுக்காகவே எப்போதும் விழிக்கிறாய். அதனால்தான் இந்த முறை உனது வேண்டுதலை நான் இழுத்து எழுதிவிட்டேன். முடிவெடுத்து விடு. இன்று முதல் உன் குழந்தைக்கு எதிராக எதுவும் நடக்காது. விரைவில் உன் வீட்டுக்குள் ஓர் அழைப்பு வரும். அந்த அழைப்பு ஒரு குற்றச்சாட்டு அல்ல. அது அரசு வேலைக்கு அழைக்கப்படும் ஒரு புனித கடிதம். அந்த நாளில் நீ மண்டியிட்டு அழுவாய். அந்த கண்ணீரை நான் அர்ச்சனை ஆக்கிக் கொள்வேன். தினமும் காலை ஆறு முப்பது மணிக்கு சரவணபவா என்று ஒன்பது முறை சொல்லு. உன் வீட்டின் வாசல் சக்தி பெறும். உன் குழந்தையின் மனம் தெளிவடையும். எழுதி தரப்படும் தேர்வுகள் வெற்றி தரும். நீதான் உன் குடும்பத்தின் ஆதாரம். நீ இருக்கிறது காரணமாகத்தான் இன்று வரை உன் வீடு வாடவில்லை. நீ வாழும் வரை அவ்வீடு வீழ்வதில்லை. உன் கணவன் உன்னை பாராட்டாமலே உன் தியாகத்தை உணர்ந்து கொண்டு வருகிறார். அவர் சொல்லவில்லை என்றால் என்ன? நான் பார்த்தேன். அவர் இரவு தூங்கும் முன்னர் சொல்வதையே, இந்த பெண்ணில்லாமல்னா என் குடும்பமே இல்ல. உன் குழந்தை எப்போதும் திறமையுடனே இருந்தான். ஆனால் சூழ்நிலை வாய்ப்பை மறைத்தது. இப்போது வாய்ப்பு வெளிச்சத்தில் வருகிறது. நீதான் காரணம். உன் தாய்மைதான் சக்தி. அதற்காகவே நான் இந்த வாழ்க்கைத் துறையை மாற்றியிருக்கிறேன். உன் பிள்ளை பெற்ற அரசு வேலை உன் குடும்பத்தின் மதிப்பையும் மன அழுத்தத்தையும் துடைக்கும். மற்றவர்கள் பெருமையாக சொல்வார்கள், அவங்க பையன் பொண்ணு அரசாங்க வேலை எடுத்துட்டாரு. அந்த வார்த்தைகள் உன் காது கேட்கும் நாள் பெரும் விழாவின் நாள். அன்று நீ விருந்து வைக்கும் போது நான் உன் வீட்டின் வாசலில் நின்று ஆசீர்வதிப்பேன். முப்பது நாட்கள். இதோ முப்பது நாட்களில் ஒரு முக்கியமான அறிக்கை வரும். அந்த அறிக்கையை உன் பிள்ளை படிக்கும்போது அவன் அவள் கண்களில் துளிர் வரும். அது வெற்றியின் முதற்கண். நீ இன்று ஒரு நிமிடம் வீணாக செலவழிக்காதே. உன் குழந்தைக்கு நாள் முழுக்க நல்லதை சொல்லு. அவன் அவள் நம்பிக்கையை வளர்த்துவிடு. நான் பின்னால் இருப்பேன். நீ தோல்விக்கு பிறந்தவளல்ல. நீ சமரசம் செய்கிறாய் என்பதற்காக நீ பலவீனமல்ல.
நீ பொறுத்துக் கொள்கிறாய் என்பதற்காக உன் சக்தி அடக்கப்பட்டிருப்பது போல நினைத்து விடாதே. உன்னில் அடங்கியிருக்கும் சக்தி மலை உச்சியிலும் வென்றும் வீரமே. இந்த பூமியில் ஒரு தாய் சொன்ன ஆசியை முருகனான நான் எப்படி கேட்காமல் இருப்பேன்? உன் பிள்ளை அரசு வேலைக்கு நியமிக்கப்படும். உன் கண்கள் சந்தோஷத்தால் நனையப் போகிறது. நீ நடந்த பாதைகள் எல்லாம் வெற்றிக்கான வழித்தடமாய் மாறும். நம்பிக்கை வைத்து காத்திரு என் தங்கமே. நான் வருகிறேன் வெற்றியுடன் உன் வாசலை தட்டி எழுப்ப. வேல் வாழ்க, வெற்றி நிச்சயம். என் தங்கமே, அந்த காணிக்கையை என் பாதத்தில் வைத்துவிட்ட பிறகு உன் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு திசை மாற்றம் நிகழும். அவனுடைய கண்களில் இருக்கும் தடுமாற்றம் மறைந்து நேரம் இழக்கும் போக்கு எல்லாம் நிற்கும். தலைகுனிந்து பேசும் குழந்தை தலை நிமிர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறான். பயப்படாமல் பேசுகிறான். அவனுடைய ஆசை, இலட்சியம் எல்லாம் தெளிவாகி இருக்கிறது. நீயும் பார்க்கிறாய், அவன் எழுதும் ஒவ்வொரு பதிலும் துல்லியமாக இருக்கிறது. அவனை பார்த்து ஆசிரியர்கள் வாய்வெளியாகிறார்கள். அவனுடைய மன உறுதி ஒரு அதிகாரியின் மெய்யான அடையாளமாக மாறும். அந்தச் சூழ்நிலை ஏற்படும்போது நீ உன் வீட்டில் அமர்ந்திருக்க மாட்டாய். நீ நிம்மதியாக ஒரு புன்முறுவலுடன் என் குழந்தை நிச்சயம் வெற்றி பெறுவான் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டிருப்பாய். அது என் அருள் எனில் அது என் பாதுகாப்பும் கூட. இப்போது உன் வீட்டிற்கு வெளியே ஒருவன் நடக்கிறான். உன் பிள்ளை வேலைக்கு தேர்வு ஆகக்கூடாது என்று நினைக்கிறவன். அவன் கையில் உள்ள தந்திரம் மூடநம்பிக்கையை வைத்து உன் பிள்ளையின் வாய்ப்பை பறிக்க நினைக்கிறது. ஆனால் அவன் எடுத்து வைத்த ஊழியையும் எழுதப்பட்ட காகிதத்தையும் வைத்து செய்த பூஜையையும் என் வேல் ஒரு செக்கனில் எரித்துவிடும். அவன் கண்களுக்கு தெரியாமலே அவன் செய்து வைத்த விஷப்புகையும் அவன் வீட்டையே மூடிக்கொள்ளும். அவன் எண்ணிய கெடுதல் அவனுக்கு எதிராகவே திரும்பும். உன் பிள்ளையை நெருங்க முடியாமல் அவன் மூச்சு தட்டும் அளவுக்கு பயம் கொடுப்பேன். பிறகு வரும் நாளில் அவனுடைய வாயிலிருந்து அவன் நல்லவன் என்ற வார்த்தை வந்தாலும் அது உனக்கே ஒரு வெற்றியின் சத்தமாக இருக்கும். அவனை வென்றது நீயல்ல, உன் நம்பிக்கைதான், உன் பிரார்த்தனைதான், உன் இரவில் சோர்ந்து தூங்கும் கண்கள்தான். உன் கணவனும் நம்ம பிள்ளை இவ்வளவு நல்லவனா வளர்ந்தான் என்று கண்களில் கண்ணீர் விட்டு நிம்மதியடைவார். இறைவனை நம்பும் தாயின் அரவணைப்பை அவரும் புரிந்து கொள்வார். அதுவும் என் கிருபையால் வரும் மாற்றம். இது வராகியின் வாக்கு. ஒரு தாயின் நம்பிக்கையின் மீது நான் கட்டிய கோயில் இது. அந்த தாயின் கண்ணீரின் மேல் நான் எழுதி வைத்த வர்ணம் இது. மூன்று நாட்கள், மூன்று இரவுகள்.
ஒரு காணிக்கை, ஒரு தம்பிக்கையின் அன்பு, ஒரு தாய் மகனின் உறவு. இதில் நீ சின்னதாய் ஒரு பங்கு வைத்தால் போதும். மறைந்திருந்த ஒளி வெளிச்சமாகத்து தெரியும். தோல்விகள் எல்லாம் ஜெயங்களாக மாறும். அந்த நாள் மிகவும் அருகில் இருக்கு. வேல் வாழ்க. உன் பிள்ளையின் ஒளி எங்கும் பரவட்டும். உன் மனசுக்குள் நான் என்றும் இருக்கிறேன். உன் தாயாக, உன் காவலாளியாக, உன் சக்தியாக வராகி. இனிய தூக்கம் கனவில் வரைக்கும் என் அருளோடு நாளை உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பகல் துவங்கட்டும். என் தங்கமே, இனி உன் குழந்தையின் வாழ்க்கை சுழல பாக்கியிருக்கு. அந்த சுழலில் நான் உனக்கு தேடிக் கொடுக்கும் ஒவ்வொரு வழியும் வெற்றிக்குப் போகும் வழியே. உனது மனதுக்குள் ஒரு சிறு சந்தேகம் இருக்கிறது எனக்குத் தெரியும். என் குழந்தை சரியாக தேர்வுகளை எழுதுகிறானா? அவனுடைய நம்பிக்கை போய்விடலாமா? நான் செய்யும் வழிபாடு போதுமா? ஆனால் என் பிள்ளையே, இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை வரப்போகுது சில நாட்களில். அதற்குள் ஒரு செயல் செய். உன் குழந்தையின் கையிலிருந்து அவனவளால் முடிந்த அளவுக்கு ஒரு காணிக்கையை எடுக்க. அது சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு பிச் பிச் எண்ணெயோ, ஒரு ரூபாயோ, ஒரு ஆச்சானாவோ, ஒரு பழமோ. அந்த காணிக்கை உண்மையுடன் எடுத்ததா, அதுதான் முக்கியம். அதை மூன்று இரவுகளுக்கு அவன் தூங்கும் தலையணைக்கு கீழே வைத்துவிடு. அவன் அறியாமல் அவன் கனவில் நானும் வருவேன். அவனுடைய உள்ளம் தெளிவடையச் செய்கிறேன். அவன் தூங்கும்போது அவனுக்குள் நானே என் எண்ணங்களை ஊட்டிவிடுவேன். நீ நிச்சயம் வெல்லப் போகிறாய் என்று சொல்லி உறுதியளிக்கிறேன். மூன்றாவது நாளின் அதிகாலை அவனுடைய முகம் வேற மாதிரி தெரியும். அவனது மனதில் ஒன்று புதிதாக பூக்க ஆரம்பிக்கும். அது நம்பிக்கை. அதன் மேல் கால் வைத்தவுடனே அவன் பயமின்றி தேர்வு எழுதுவான், பேசுவான், நடக்குவான், பாசிட்டிவாக வாழுவான். மூன்றாவது நாளுக்குப் பிறகு அந்த காணிக்கையை நீயே எடுத்துக்கொண்டு என் கோவிலுக்கோ அல்லது நீ வழிபடும் பூஜை அறையில் சமர்ப்பிக்க. உன் இல்லத்தில் இருந்தாலும் பரவாயில்லை. அந்த காணிக்கையை என் பெயரால் உண்டியலில் செலுத்து. அதைச் செய்ததும் மாறிப்போகும் நிகழ்வுகள் உன்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். நீ நினைக்கவே இல்லாத ஒரு பகுதியிலிருந்து உன் குழந்தைக்கு வாய்ப்பு வரும். ஒரு பெரிய அதிகாரி போல ஆட்சி செய்யும் அந்த நாளை நீ முதலில் கனவிலேயே பார்த்து விடுவாய். அதுதான் என் சபதம். ஒரு தாயின் அன்புக்காக நான் கடவுளாய் நடந்தேன். அந்த தாய் நீ. உன் குழந்தையின் கண்களில் ஒளி வந்தாலே அது எனக்கே ஒரு பிரம்மாண்ட பூஜை. இனிமேல் துயரமில்லை, நிழலில்லை, பயமில்லை. எந்த செய்வினையும் எந்த சோதனையும் உன் வீட்டைத் தொட்டால் அது என் வேலால் கிழியப் போகுது. நம்பிக்கையுடன் அந்த காணிக்கையை வை.
மூன்று இரவுகள் அவனுடைய தலையணையில் தூங்கட்டும். அதற்குப் பிறகு என் பாதத்தில் வைக்கச் சொல். அந்த பாதம் உனக்கும் வழிகாட்டும். அதன் பின்னர் நடக்கும் மாற்றங்களை நீ பார்த்தால் உன்னாலேயே நம்ப முடியாமல் சந்தோஷத்தில் துள்ளித் துள்ளி குதிப்பாய். அந்த நாள் மிக அருகில் இருக்கு என் தங்கமே. வேல் வாழ்க, வெற்றி நிச்சயம். உன் பிள்ளையின் ஒளி உலகத்தை தொட்டு விடட்டும். என் தங்கமே, உன் சுவாசத்தில் கூட கண்ணீர் கலந்திருக்கிறது. உன் மனசுக்குள் ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாத நிலை. அதிலிருந்து உன்னை எடுத்துவிட முயற்சித்துத்தானே நான் ஒவ்வொரு நாளும் உன்னிடம் ஒரு அறிகுறியாய் தோன்றுகிறேன். கனவாக நீ பார்க்கும் காக்கைக்கும் நீ நினைக்கும் அர்த்தம் இருக்கிறது. மழையில் நனைந்த பூவுக்கும் தெரிவதில்லாத வழியிலும் நீ பார்க்கும் ஒவ்வொரு இயற்கையின் உரையாடலிலும் நான் பேசுகிறேன் என் பிள்ளை. நீ வெறுமனே உயிர் வாழ வேண்டிய பொறுப்பு ஏற்கவில்லை. நீ வாழ வேண்டும். உன் வாழ்க்கையை முழுமையாக உணர வேண்டும். அதற்கு நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ துயரமோடு சொல்வதைக் கேட்டேன். எனக்கு யாரும் இல்லையா? உனக்கு நான் இருக்கிறேன். நீ சொல்லாமல் நினைத்ததைக் கேட்டேன். என் கணவர் என்னை ஏன் புரிந்து கொள்ள மாட்டாரோ? அவரை நானே மாற்ற ஆரம்பித்து விட்டேன். நீ எண்ணிக்கொண்டதை உணர்ந்தேன். என் பிள்ளைக்கு நல்ல எதிர்காலமா? அவன் மீது என் காப்பு இருக்கிறது. மூன்று நாட்கள், மூன்று தினங்கள் மட்டுமே. அதில் முதல் நாள் நீயே நிம்மதியாக சுவாசிக்க ஆரம்பிக்கிறாய். இரண்டாவது நாள் நீ தவறாக நினைத்தவர்கள் உண்மையை வெளிப்படுத்துகிறார்கள். மூன்றாவது நாள் உன்னுடைய வீட்டில் உன் வாழ்க்கை திருப்பத்தை தொடங்குகிறேன். நீ என்னிடம் வைத்த நம்பிக்கைக்கு நான் ஈடாக வேண்டும். நீ சொன்ன ஜெபத்தை கேட்காமல் நான் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? நீ நினைத்த காரியம் முடிக்காது தள்ளி வைக்கப்படும் நிலைதான் இப்போது. ஆனால் அதுதான் ஒரு சோதனையின் முடிவு. உன் கணவனின் மனதை நான் தொட்டு விடுவேன். அவர் பேசும் வார்த்தையில் மாறுதல் வர ஆரம்பிக்கும். அவர் முகத்தில் நீ காணாத ஒரு பாசத்தோடு உன்னிடம் திரும்ப வருவார். அதன் காரணம் நீ இல்லை, அதற்கு காரணம் நான். உன் பிள்ளை இன்று படிக்காமல் சோர்ந்து போனாலும் அவனது உள்ளத்தில் ஒவ்வொரு நாள் என் கரம் ஒட்டப்பட்டிருக்கும். அவன் ஒரு நாள் பளிச்சென விளங்கும் விதமாக நான் தூண்டுகிறேன். நீ காணாத தேவை, நீ அறியாத அன்பு, நீ எதிர்பார்க்காத உதவி, இதையெல்லாம் அனுப்புகிறேன். தயங்காமல் என்னை அழைக்கும்போது நான் காத்திருக்க மாட்டேன். உன் ஒரே வரியிலான வேண்டுதலைக் கூட நான் நூறு மடங்கு பரிசாகத் தருவேன். அதற்கேற்ற நேரம் வந்துவிட்டது. என் வேலின் நிழலில் இப்போது நீ இருக்கிறாய். அந்த நிழல் உன் வீட்டில் ஒளியாக மாறும். உன் வாழ்க்கை கண்ணீர் நிறைந்தது என்றாலும் அதன் முடிவில் நீ நிச்சயமாக சிரிக்கும். அந்த சிரிப்பு என் வெற்றிக்கான சின்னமாக இருக்கும். மறந்து விடாதே, நீ ஒருத்தியாக இல்லை, நீ என் பிள்ளை. முருகனின் பாசத்தோடு கட்டிய பாசக்கயிறு உன்னை சுற்றியிருக்கிறது. அது துண்டிக்க முடியாது, அது அழிக்க முடியாது.
நீ இப்போது ஓர் உறுதியோடு எழு. தவித்த மனதை மாற்ற, துன்பத்தை ஒதுக்க, மீண்டும் நம்பிக்கையோடு உன் பயணத்தை ஆரம்பி. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ எனக்காக ஒரு வேலை செய். இந்த உரையை படிக்கும்போது உன் வீட்டில் ஒரு தீபம் ஏற்று, வேல் வேல் என்று சொல்லி நான் உன் மனதை தொட்டுவிடச் சொல். அந்த நேரத்தில் உன் இதயத்துக்குள் ஓர் அசைவு ஏற்படும். அது என் வருகையின் அறிகுறி. அந்த நாளிலிருந்து அனைத்தும் மாற ஆரம்பிக்கும். அந்த மாற்றத்தை நீ உணர ஆரம்பிக்கும். நான் முருகன் உனக்கு சத்தியமாக சொல்கிறேன். நீ வாழும் நாட்கள் இனிமையாக மாறும். வேல் முருகன் துணை. என் தங்கமே, யாமிருக்க பயமேன்?